இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் 23 வசனம் 25. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வியாதியை உங்களிலிருந்து விலக்குவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளோ பலவிதமான பிரச்சனைகள், நெருக்கங்கள், அதனோடு கூட இந்த வியாதினாலும் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. நல்ல வருமானம், நல்ல பிளெஸ்ஸிங்காக தான் இருக்கிறோம். ஆனாலும் சரீரத்துல பலவிதமான வியாதி, இந்த வியாதியினால சரீரத்தில் பயங்கரமான ஒரு வேதனைக்குள்ளாக காணப்படுகிறீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த வார்த்தை வியாதியை ஒன்னிலிருந்து விலக்குவேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 28வது அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது அங்க மெலித்தா தீவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மெலித்தா தீவினுடைய ஓனர் யாருன்னா புபிலியும். அப்போஸ்தலர் நடபடிகள் 28:7 வாசிக்கும் போது தீவுக்கு முதலாளி புபிலியு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய ஒரு தீவு, அதற்கு ஒரு முதலாளியா இருக்கிறவர் தான் புபிலியும். ஆனா இந்த புபிலியுனுடைய தகப்பன் பலவீனத்தோடு இருக்கிறாரு. என்ன பலவீனம்னா, அப்போஸ்தலர் நடபடிகள் 28:8 வாசிக்கும் போது புபிலியுனுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு இருந்தாராம். ஒரு பெரிய ஒரு ஓனர் தான், நல்ல வருமானங்கள் இருக்கு, நல்ல செல்வாக்கு இருக்கு. ஆனா அவங்க அப்பாவுக்கோ பலவீனம், வருத்தப்பட்டு இருந்தாராம். சரீரத்துல பயங்கரமான ஒரு பலவீனத்தோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் பவுலை கர்த்தர் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. தேவ மனிதன் போய் ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது. அந்த தீவில் இருந்த அநேக வியாதிக்காரர்கள் சுகமாக்கப்பட்டார்களாம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கும் கர்த்தர் சுகத்தை தர விரும்புகிறார். நிச்சயமாக அவர் சுகப்படுத்துகிற தகப்பன். அவர் நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார். நம்முடைய வியாதியை சிலுவையில சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால நம்ம குணமாகி இருக்கிறோம். கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படியே வியாதியை உங்களிலிருந்து விலக்க போகிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வியாதியை ஒன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். சரீரத்தோடு போராடி கொண்டிருக்கிற பலவீனப்படுத்துகிற சத்துருவின் கிரியைகளை இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக.
வியாதியை விலக்குங்கப்பா, வியாதி மாறட்டும் சுவாமி, அற்புதம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கைட்டு செய்கிற வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரங்கள் மாறட்டும் அப்பா. ஒரு குழந்தை இல்லையே என்று சொல்லி வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. நன்மைகளை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் வியாதியை உங்களிலிருந்து விலக்குவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிற எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.